Hi MVS, hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி நம்ம ஒரு ரேஷன் கார்டில் பயனாளர்களுக்கு இனி என்னென்ன பொருட்கள் இலவசமாக வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் குடியுரிமை பெற்ற அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ration card, ஆதார் கார்டு, வாக்காளர் அட்டை மற்றும் ஓட்டுநர் உரிமம் எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு ஒன்றாக ஆவணமாக நம்ம பாதுகாத்து வருகிறோம். இந்த ஆவணங்கள் பிழையில்லாமல் வைத்துக்கொள்ள வேண்டியது நம்மளுடைய ஒவ்வொருவருடைய கடமை. அதோடு மட்டும் இல்லைங்க, மத்திய மற்றும் மாநில அரசானது நிறைய சலுகைகளை வழங்கிட்டு இருக்காங்க, வழங்க போறாங்க. அந்த வகையில ரேஷன் கார்டுக்கு ஒரு சலுகை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை பத்தின விஷயங்களை நம்ம விரிவா பார்க்கலாம். ரேஷன் கடையில மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அரிசி, கோதுமை, மண்ணெண்ணெய், சர்க்கரை, பருப்பு மற்றும் ஆயில் அப்படின்னு சொல்லி நிறையா பொருட்கள் மாதந்தோறும் அவங்க அவங்க கார்டுக்கு தகுந்த மாதிரி தகுதிக்கு ஏற்றவாறு பொருட்களை வழங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில கடந்த மாதம் மார்ச்ல 20ஆம் தேதி அன்னைக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவை பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அத்தகைய அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பயனாளர்களுக்கு சிறு தானியங்களையும் வழங்க உள்ளதாக அறிவிப்பு வந்திருக்குங்க. குறிப்பா ஒவ்வொரு ரேஷன் கார்டு அட்டைதாரர்களுக்கும் 2 கிலோ கேழ்வரகு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அரசாணை பிறப்பிச்சிருக்காங்க. விரைவில் அது நடைமுறைப்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்படி மே மாதம் 3ஆம் தேதி நீலகிரி மற்றும் தருமபுரி ஆகிய 2 மாவட்டங்களையுமே தலா 2 கிலோ கேழ்வரகு வழங்கியிருக்காங்க. இந்த திட்டம் அமைச்சர் திரு ஆர் சக்கரபாணி ஐயா நடைமுறைப்படுத்தியிருக்கார். அதுபோல நீலகிரி மாவட்டத்திற்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் 400 டன் கேழ்வரகானது தேவைப்படுகிறதுன்னு சொல்றாரு. இது தலைமைச் செயலாளர் திரு ராதாகிருஷ்ணன் மூலமா தெரியப்படுத்தியிருக்காங்க. மேலும் இத்தகைய கேழ்வரகு வழங்கும் திட்டம் அனைவரையும் ஒரே மாதிரி ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு அந்த எல்லா இலவச பொருட்களும் சென்றடையணும்னு சொல்லி சரியான நோக்கோட எல்லாருமே அதற்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். சரியான பாக்கெட், சரியான கிலோ அது ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காக ரொம்ப சிரமப்பட்டு அந்த ப்ராசஸை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழகம் முழுவதும் விரைவில் கேழ்வரகு, இன்னும் சிறு சிறு தானியங்கள் எல்லாமே ரேஷன் கடைகளில் கொடுக்கறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த ரேஷன் கார்டில் யார் யாருக்கு என்னென்ன பொருட்கள்ங்கிறத அவங்கவுங்க கார்டோட கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி கொடுக்க போகிறாங்க. ஸோ மறக்காமல் உங்களுடைய ரேஷன் கார்டு என்ன கேட்டகரி இருக்குன்னு செக் பண்ணிக்கிங்க. உங்களோட ரேஷன் கடைகளில் கூடிய விரைவில் சிறுதானியங்களை கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான தகவலாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ரேஷன் கார்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் என்னென்ன பொருட்கள் வழங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க உங்களுடைய அருகில் உள்ள பொது இசை மூலமா போட செக் பண்ணிக்கலாம். உங்க கார்டுக்கு என்னென்ன பொருட்கள் கிடைக்கும், என்னென்ன பொருட்கள் இலவசம், என்னென்ன பொருட்கள் காசு கொடுத்து வாங்கணுங்கிறத நீங்க மறக்காம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒவ்வொரு ரேஷன் கடைகளிலும் உங்களுக்கு தரக்கூடிய பொருட்களின் அளவு, விலை உங்களுடைய மொபைலுக்கும் குறுஞ்செய்தியாக வரும். அவங்க என்ன பில்லு போட்டாங்களோ அதுதான் உங்களுக்கு நீங்கள் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறது லாஸ்ட்டு ஒரு 1 மந்த்தாக போயிட்டுருக்கு. நீங்கள் பில்லு போடாத பொருட்களை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, அது வராது அப்படிங்கிற மாதிரியான தகவலும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எது எப்படியோ நம்மளுடைய ரேஷன் கார்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ நான் சொல்லியிருக்க தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனல் இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.